வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே குரோதி தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதத்தில் நிகழவிருக்கும் விநாயகர் சதுர்த்தி முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு பூஜைகள் எப்படி செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு பதிவாக போட்டு வருகின்றோம். இதுவரை சங்கல்பம் மற்றும் ஆவாகனம், ஏகவிம்சதி ஆவாகனம். இப்பொழுது இந்த பதிவிலே ஸ்ரீ விநாயகர் பெருமானுக்கு அஷ்டோத்திரம், அஷ்டோத்திர அர்ச்சனை, தூபம், தீபம், நைவேத்தியம், பிரார்த்தனை ஆகியவைகள் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து விநாயகர் சதுர்த்தி அன்று ஸ்ரீ விநாயகர் பெருமானுக்கு இதன் பிரகாரம் பூஜை செய்து முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி. இதுவரை நமது பதிவிலே விநாயகர் சதுர்த்தி சங்கல்பம், ஆவாகனம் மற்றும் ஏகவிம்சதி பத்திர புஷ்பம் அருகம்புல் பூஜை அனைத்தையும் பதிவிட்டிருக்கின்றோம். இந்த பதிவிலே ஸ்ரீ விநாயகர் பெருமானுக்கு அஷ்டோத்திர அர்ச்சனை, தூபம், தீபம், தீபாராதனை, பிரார்த்தனை. ஸ்ரீ விநாயகர் பெருமானுக்கு அஷ்டோத்திர நாமாவளி உங்களால் முடிஞ்சால் சொல்லிகிட்டே போட்டுண்டு வாங்கோ. இல்லைனாக்கா நான் நமகான்னு சொன்னோம்னா அந்த புஷ்பத்தை எடுத்து அந்த மிருத்திகாபிம்பம் களிமண்ணில் செய்ய இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய திருப்பாதங்களில் போடுங்க புஷ்பத்தை. அது எந்த புஷ்பம் வேணால் போடலாம், அருகம்புல் எல்லாத்தையும் தாராளமாக போடலாம்.
ஓம் விநாயகாய நமஹ. ஓம் விக்னராஜாய நமஹ. ஓம் கௌரீபுத்ராய நமஹ. ஓம் கணேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்கந்தராஜ்ஞாய நமஹ. ஓம் அவ்யாய நமஹ. ஓம் பூதாய நமஹ. ஓம் தக்ஷாய நமஹ. ஓம் அத்தியக்ஷாய நமஹ. ஓம் துஜப்ரியாய நமஹ. ஓம் அக்னிகர்ப்பசிதே நமஹ. ஓம் இந்திரஸ்ரீபிரதாய நமஹ. ஓம் வாணிப்பிரதாயகாய நமஹ. ஓம் அவ்யாய நமஹ. ஓம் சர்வசித்திப்பிரதாய நமஹ. ஓம் சர்வதனாய நமஹ. ஓம் சர்வரீப்ரியாய நமஹ. ஓம் சர்வாத்மகாய நமஹ. ஓம் சிருஷ்டிகர்த்ரே நமஹ. ஓம் தேவாய நமஹ. ஓம் அநேகார்ச்சிதாய நமஹ. ஓம் சிவாய நமஹ. ஓம் சுத்தாய நமஹ. ஓம் புத்திப்பிரியாய நமஹ. ஓம் சாந்தாய நமஹ. ஓம் பிரம்மச்சாரிணே நமஹ. ஓம் கஜானனாய நமஹ. ஓம் துவைமாத்ரியே நமஹ. ஓம் முனிஸ்துத்யாய நமஹ. ஓம் பக்தவிக்ன விநாசனாய நமஹ. ஓம் ஏகதந்தாய நமஹ. ஓம் சதுர்பாகவே நமஹ. ஓம் சதுராய நமஹ. ஓம் சக்திசம்யுதாய நமஹ. ஓம் லம்போதராய நமஹ. ஓம் சூர்பகர்ணாய நமஹ. ஓம் ஹரயே நமஹ. ஓம் பிரம்ம உதுத்தமாய நமஹ. ஓம் காலாய நமஹ. ஓம் கிரகபதே நமஹ. ஓம் காமினே நமஹ. ஓம் சோம சூர்யாக்னி லோச்சனாய நமஹ. ஓம் பாஷாங்குஷதராய நமஹ. ஓம் சண்டாய நமஹ. ஓம் குணாதீதாய நமஹ. ஓம் நிரஞ்சனாய நமஹ. ஓம் அகல்மஷாய நமஹ. ஓம் ஸ்வயம் சித்தாய நமஹ. ஓம் சித்தார்த்தே சித்தார்ச்சி சித்தார்ச்சித பதாம்புஜாய நமஹ. ஓம் பீஜாபுரபலாசக்தாய நமஹ. ஓம் வரதாய நமஹ. ஓம் சாஸ்வதாய நமஹ. ஓம் கிருதினே நமஹ. ஓம் துஜப்பிரியாய நமஹ. ஓம் வேதவாய நமஹ. ஓம் கதினே நமஹ. ஓம் சக்ரிணே நமஹ. ஓம் இக்ஷுசாபகிருதியே நமஹ. ஓம் ஸ்ரீதாய நமஹ. ஓம் அஜாய நமஹ. ஓம் உத்பலகராய நமஹ. ஓம் ஸ்ரீபதே நமஹ. ஓம் ஸ்துதி ஹர்ஷிதாய நமஹ. ஓம் குலோதிபேத்ரே நமஹ. ஓம் ஜடிலாய நமஹ. ஓம் கலிகல்மஷ நாசனாய நமஹ. ஓம் சந்திரசூடாமணியே நமஹ. ஓம் காக்தாய நமஹ. ஓம் பரஸ்மை நமஹ. ஓம் சூலதுண்டாய நமஹ. ஓம் அக்ரண்யே நமஹ. ஓம் தீராய நமஹ. ஓம் வாகீசாய நமஹ. ஓம் சித்திதாயகாய நமஹ. ஓம் துர்வா பில்வ பிரியாய பிரியாய நமஹ. ஓம் அவ்யக்தமூர்த்தியே நமஹ. ஓம் அத்புத மூர்த்திமதே நமஹ.
ஓம் பாபஹாரிணே நம. ஓம் சமாயிதாய நம. ஓம் ஆசிதாய நம. ஓம் ஸ்ரீகராய நம. ஓம் சௌமியாய நம. ஓம் பக்த வாஞ்சி தாயகா வாஞ்சித தாயகாய நம. ஓம் சாந்தாய நம. ஓம் கைவல்ய சுகதாய நம. ஓம் சச்சிதானந்த விக்கிரகாய நம. ஓம் ஞானினே நம. ஓம் தயாயுதாய நம. ஓம் தாந்தாய நம. ஓம் பிரம்மத்வேஷ விவர்ஜிதாய நம. ஓம் பிரமத்த தைத்ய பயதாய நம. ஓம் ஸ்ரீகண்டாய நம. ஓம் விபுதேஸ்வராய நம. ஓம் ரமார்ச்சிதாய நம. ஓம் விதயே நம. ஓம் நாகராஜ யஜ்ஞோபவீதிதே பவீதவே தவதே நம. ஓம் ஸ்தூலகண்டாய நம. ஓம் ஸ்வயம் கர்த்ரே நம. ஓம் சாமகோஷ பிரியாய நம. ஓம் சைலேந்திர தனுஜோத்சங்க கேலோத்சுக மானசாய நம. ஓம் சுலாவண்ய சுதாகார ஜிமன்மத விக்கிரகாய நம. ஓம் சமஸ்த ஜகதாத்தாராய நம. ஓம் மாயினே நம. ஓம் மூஷிக வாகனாய நம. ஓம் கிருஷ்டாய நம. ஓம் துஷ்டாய நம. ஓம் பிரசன்னாத்மனே நம. ஓம் சர்வசித்தி பிரதாயகாய நம. ஸ்ரீ சித்தி விநாயக சுவாமினே நம. நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி அப்படின்னு புஷ்பத்தை போட்டுட்டு முடிஞ்சால் சாம்பிராணி போடுறதா இருந்தால் சாம்பிராணி போடுங்கோ, இல்லைனாக்கா ஊதுவத்தியை ஏற்றிங்கோ, மணி அடிச்சிங்கோ. தசாங்கம் குக்குலோபேதம் சுகந்தம் ச சுமனோகரம் தூபம் தாஸ்யாமி தேவேசா கிரகாணத்துவம் கஜானனா அப்படின்ட்டு ஊதுவத்தியை வந்து இந்த மிருத்திகாபிமா இருக்கக்கூடிய விநாயகருக்கு காமிச்சிடுங்கோ. அதை தீப காமிச்சிட்டு வடக்கு பக்கமாக வச்சுட்டு சித்தி விநாயக சுவாமி நமஹ கையில் அக்ஷதை எடுத்துட்டு அந்த தூபத்தை சுற்றி போடுங்கோ. தூபமாக்கராபயாமி. அதே மாதிரி பஞ்சபாத்திரத்துலேருந்து ஜலத்தை எடுத்து வடக்கு பக்கமாக அந்த கிண்ணத்தில் விடுங்கோ. ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. அப்புறம் நெய் தீபம், அந்த நெய் தீபத்தை வந்து ஏற்றிங்கோ. சாஜ்யம் திரிவர்த்ரே சம்யுக்தம் வக்கினா யோஜிதம் மயா கிரகாண மங்களம் தீபம் ஈசபுத்திர நமோஸ்துதே அப்படின்னு சொல்லிட்டு வடக்கு பக்கமாக வச்சுடுவோம். சித்தி விநாயக சுவாமினே நமஹ திவ்ய அலங்கார தீபம் தரிசயாமி அப்படின்ட்டு அந்த தீபத்தை சுற்றி அக்ஷதையை சுற்றி போட்டுருங்க அவர் மேலே. ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. அதே மாதிரி நைவேத்தியத்துக்கெல்லாம் என்னென்னலாம் வச்சுட்டு இருக்கீங்களோ எல்லாத்தையும் வச்சுங்கோ. இந்த பஞ்சபாத்திரத்தில் புஷ்பம் போட்டுருக்கேளோன்னா அந்த புஷ்பத்தை எடுத்துங்கோ, ஜலத்தில் விட்டு நல்லா எடுத்துங்கோ. மூணு வாட்டி பிரதட்சணமாக சுற்றுங்கோ. அந்த நைவேத்தியத்தை எல்லாத்தையும் மூணு வாட்டி தான் சுற்றணும், பிரதட்சணமாக மட்டும்தான் சுற்றணும்.
கையில் மணி அடிச்சிங்கோ. ஓம் பூர்பவ சுவாஹ தத்ச உதர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத் தேவசவித பிரசுவ தஸ்யந்தேன வருஷஞ்சாமி அமிர்தாவசரணமசி அமிர்தம் அஸ்து அமிர்தம் வருஷமசி. கையில் போட்டுட்டு ஜலம் விட்டுருங்க. அமிர்தோ உபஸ்தரணமசி அப்படின்னு சொல்லி ஜலத்தை வடக்கு பக்கமாக விட்டுட்டு கையில் புஷ்பத்தையும் அக்ஷத்தையும் எடுத்துங்கோ. பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, வியானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, ஓம் சமானாய ஸ்வாஹா, ஓம் பிரம்மணே ஸ்வாஹா அப்படின்ட்டு இந்த பிள்ளையாருக்கு வந்து கையினால் எல்லா நைவேத்தியத்தையும் காமிச்சுட்டு சித்தி விநாயக சுவாமினே நமஹ சால்யண்ணன் சால்யண்ணம் கிருதகுடபாயசம் மாஷாபூபம் குடாபூரம், குடாபூரம்னாக்கா அப்பம், லட்டுகம் லட்டுகம்னாக்கா இட்லி, மோதகம் கொழுக்கட்டை, நாளிகேர கண்டத்வயம் கதலீபலம் பதரீபலம் ஜம்பூபலம் பீஜாபு பீஜா பீஜபூரபலம் ஏதத் சர்வம் அமிர்தம் மகாநிவேத்தியம் நிவேதயாவி அப்படின்ட்டு அந்த அக்ஷதையும் புஷ்பத்தையும் அவருடைய திருப்பாதத்தில் போட்டுருங்கோ. போட்டுட்டு ஜலம் எடுத்துங்கோ. மத்தியே மத்தியே அமிர்தபானீயம் சமர்ப்பயாமி. நிவேத்தியானந்தரம் ஆச்சமணீயம் சமர்ப்பயாமி. மறுபடியும் ஜலம் விடுங்கோ. அமிர்தா பிதா நமசி அப்படின்னு விட்டுருங்கோ. தாம்பூலத்தில் ஒரு சொட்டு ஜலம் விட்டுருங்கோ. பூர்பவ சுவாஹா. கையில் அக்ஷயம் எடுத்துங்கோ. பூகீபல சமாயுக்தம் நாகவள்ளி தலைகிருத்தம் கற்பூர்ணச்சூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருஹ்யதாம் அப்படின்னு சொல்லிட்டு சித்தி விநாயக சுவாமினே நமஹ தாம்பூலம் சமர்ப்பயாமி போட்டுருங்கோ. போட்டுட்டு தீபாராதனையை ஏற்றிங்கோ. கற்பூரத்தை கற்பூர ஹாரத்தியில் தான் ஏற்றணுமே தவிர சின்ன சின்ன தட்டுலெல்லாம் வச்சு ஏற்றவே படாது. அதனால் எல்லோரும் கற்பூர ஆரத்தி ஒன்று வாங்கிக்கிங்கோ. அந்த கற்பூர ஆரத்தியில் மட்டும்தான் தீபாராதனை காட்டணும். கையில் மணி எடுத்துங்கோ, அடிச்சிங்கோ. நீராஜனம் நீரஜஸ்கம் கற்பூரேண கிருதம் மயா கிருகான கருணாரேச கணேஸ்வர நமோஸ்துதே. தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்திஹி பிரச்சோதயாத் அப்படின்னு அவர் காமிச்சிட்டு வடக்கு பக்கமாக அந்த கற்பூர ஆரத்தியை அப்படியே வச்சுருங்கோ. கையில் க புஷ்பத்தை எடுத்துங்கோ. சித்தி விநாயக சுவாமினே நமஹ. இந்த கற்பூரத்தை வந்து சுற்றி ஒரே பிரதட்சணம் தான், பிரதட்சணமாக சுற்றணும். கற்பூர நீராஜனம் தரிசயாமி. அப்புறம் ஜலம் எடுத்துங்கோ. நீராஜனானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி.
கையில் புஷ்பத்தை எடுத்துங்கோ. ஜாதி சம்பக புன்னாக மல்லிகா பகுலாதிபிகி புஷ்பாஞ்சலிம் பிரதாஸ்யாமி கிரகாண திரதானனா அப்படின்னு சொல்லிட்டு சித்தி விநாயக சுவாமினே நமஹ வேதோக்த மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி. மந்திரபுஷ்பம் தெரிஞ்சால் மந்திரபுஷ்பம் சொல்லலாம், இல்லைனாக்கா மந்திரபுஷ்பம் இல்லைனாக்கா அது போட்டுடலாம். இப்போ மந்திரபுஷ்பம் சொல்லுங்க. யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி சந்திரமாவாபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சித்தி விநாயக சுவாமினே நமஹ வேதோக்த மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி போட்டுட்டு கையில் புஷ்பத்தையும் அக்ஷதையும் எடுத்துங்கோ, ஏந்துருங்கோ. உங்களையே மூணு பிரதட்சணம் பண்ணணும். உங்களையே தான் தன்னைத்தானே மூணு பிரதட்சணம் பண்ணிங்கோ. யானி காணிச்ச பாபானி ஜன்மாந்திர கிருதானிச்ச தானி தானி வினஷ்யந்தி பிரதட்சிண பதே பதே அப்படின்ட்டு பிரதட்சணம் பண்ணுங்க. பண்ணிட்டு ரெண்டு கையையும் கூப்பிங்கோ. நமோ நமோ கணேசாயா நமஸ்தே விஸ்வரூபிணே நிர்விக்னம் குருமே காரியம் நமாமி துவாம் கஜானனஹ அகஜானன பத்மார்க்கம் கஜானனம் அகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த விநாயகரோட திருப்பாதங்கள்ல அந்த புஷ்பங்களை எல்லாம் போட்டுவிட்டு நமஸ்காரம் பண்ணிங்க. அனந்த கோடி பிரார்த்தனை பிரதட்சிண நமஸ்காரானு சமர்ப்பயாமி. எல்லாம் நமஸ்காரம் பண்ணிங்க. அதுக்கப்புறம் அவர்கிட்ட வரம் கேட்கணும். விநாயக வரம் தேகி மகாத்மன் மோதகப்பிரியே அவிக்னம் குருமே தேவா சர்வகாரியேஷு சர்வதா அப்படின்னுட்டு அவர்கிட்ட வரம் வேணும் கேட்டுக்கணும். அப்பா, உனக்கு நான் மோதகம் கொடுத்துருக்கேன், அதனால் என்னுடைய காரியங்கள் எது இருந்தாலும் எல்லா காரியத்தையும் பிரமாதமாக நடத்தி கொடுக்க வேண்டியது உன் பொறுப்பு அப்படின்ட்டு அவர்கிட்ட ஒப்படைக்க போகிறோம். அவரும் வரம் கொடுக்குறார். இந்த பந்தத்துக்கு அதுதான் அர்த்தம். எல்லாரும் அதை பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன்னாக்கா அக்ஷதையை கையில் எடுத்துங்கோ. சத்திரம் சமர்ப்பயாமி, சாமரம் சமர்ப்பயாமி, விஜயனம் சமர்ப்பயாமி, கீதம் ஸ்ரவயாமி, நிருத்தியம் தர்சயாமி, வாத்தியம் கோஷ்யாமி, ஆந்தோளிகான் சமர்ப்பயாமி, சமஸ்தோபச்சாரான் ராஜோபச்சாரான் சமர்ப்பயாமி. எல்லாத்தையும் அவர்கிட்ட போட்டுவிட்டு புஷ்பத்தை போட்டுட்டு நமஸ்காரம் பண்ணிங்கோ, பிரார்த்தனை பண்ணிங்கோ. அதுக்கப்புறம் அந்த பிள்ளையாரை வந்து மறுநாள் தான் வடக்கா நகர்த்தணும், புனர் பூஜை பண்ணி. ஆகவே அனைவரும் இந்த விநாயகர் சதுர்த்தி திருநாளன்று நமது சேனலிலே விநாயகர் சதுர்த்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்கின்ற தலைப்பிலே விநாயகர் சதுர்த்தி விநாயகர் பெருமானுக்கு இருக்கக்கூடிய சங்கல்பம், ஆவாகனம், பத்திர புஷ்ப அருகம்புல் துர்வாயுக்மம் அந்த பூஜைகள்லாம் செய்து அஷ்டோத்திர பூஜை செய்து விநாயகர் பெருமானுக்கு நைவேத்தியம் செய்து தீபாராதனை செய்து அனைவரும் ஸ்ரீ விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.